பணம் இல்லாத நாட்கள் உங்களை உடைக்க வரல, உங்களை உண்மையா உருவாக்கத்தான். உண்மை 1. பணம் இல்லாத போது யார் உண்மையா உங்க பக்கத்துல இருக்காங்கன்னு தெளிவா தெரியும். சிரிப்பும் அன்பும் பணத்தோட சேர்ந்து மறையுது. உண்மை 2. பணம் இல்லாத நாட்கள்தான் உங்களுக்கு பொறுமை கற்றுக் கொடுக்கும். வலியில்தான் உள்ளுக்குள்ள வலிமை உருவாகுது. உண்மை 3. அந்த நாட்களில்தான் சின்ன விஷயங்களின் மதிப்பு புரியும். ஒரு உணவு, ஒரு அமைதி, ஒரு நிம்மதி. உண்மை 4. பணம் இல்லாத போது நீங்க கற்றுக்கொள்ளும் திறமைகள்தான் நாளைக்கு உங்களை காப்பாத்தும். உண்மை 5. பணம் இல்லாத நாட்கள் நீங்க எவ்வளவு வலிமையானவர்னு உங்களுக்கே காட்டும். அந்த வலிதான் உங்க கதை. இந்த நாட்களை வெறுக்காதீங்க. இவைதான் உங்களை பணத்தோட மட்டும் இல்ல, மனசோடவும் பணக்காரனாக்கும். இந்த வார்த்தைகள் உங்களை தொட்டிருந்தா கமெண்ட்ல “நான் உடையமாட்டேன்” என்று எழுதுங்க.